ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நீதிமொழிகள் பதிமூன்று பன்னிரண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நாட்கள் கிழமையாகி மாதங்களாகி வருடம் முடிய போகிறதோ என்று கலங்குகிறீர்களா? பரமபிதாவிடம் ஒரு குழந்தை பாக்கியத்தை கேட்டு எத்தனை வருடங்கள் உருண்டோடி விட்டது. என் பிள்ளைகளின் திருமணத்திற்காக எத்தனை காலமாய் ஜெபித்து வருகிறேன். என் கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று எத்தனை வருடங்களாக ஜெபிக்கிறேன். என் குடும்பத்தில் இன்னும் எத்தனை காலம் இந்த வறுமை நிலை? ஒருவேளை நான் கர்த்தரிடத்தில் ஏறெடுக்கும் ஜெபங்களுக்கு பதில் தருவதில்லையே என தவறாக எண்ணிவிடாதீர்கள். நாம் கர்த்தரிடத்தில் ஏறெடுக்கும் சகல விண்ணப்பங்களையும் கர்த்தர் கேட்கிறார். ஆனால் நாம் ஏறெடுக்கும் அனைத்து ஜெபங்களுக்கும் அவர் எப்பொழுதும் உடனடியாக ஆம் என பதில் கொடுப்பது இல்லை. சில சமயங்களில் காத்திரு என்றும் சில சமயங்களில் இல்லை என்றும் கூட பதில் வரலாம். ஆனால் அவை அனைத்தும் கர்த்தர் தரும் பதில்கள் தான். கர்த்தரின் வாக்குத்தத்தங்களை நம்பி விசுவாசத்தோடு காத்திருப்பதில் தவறு ஒன்றுமில்லை. ஆனால் தேவ பிள்ளையே, நீங்கள் விரும்புவது உடனடியாக கிடைக்காத போதும், கர்த்தர் இல்லை என்று பதில் தருகிற போதும் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு கீழ்ப்படிய நீங்கள் தயாரா? உண்மையில் நாம் கேட்டதை பெற்றுக்கொள்வதை பார்க்கிலும் கர்த்தருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிவதில் தான் உண்மையான மகிழ்ச்சி தங்கியிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோமாக. கர்த்தருக்கு காத்திருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திருங்கள். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். விசுவாசத்தோடு இயேசுவை நம்புங்கள். கர்த்தர் அதினதின் காலத்தில் யாவத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். நீங்கள் விரும்பினது ஜீவ விருட்சம் போல் வரும்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய பரமதந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நீர் சகலத்தையும் அறிந்தவர். எங்களுக்கு எது தேவை, எது நன்மையானது என்பதை எல்லாம் நீர் அறிவீர். இன்று உமது சித்தத்துக்கு கீழ்ப்படிய எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை தள்ளாதிரும், எங்கள் தேவைகளை உம் சித்தப்படி சந்தியும். ஆண்டவரே, உமது சமூகத்தில் வந்திருக்கின்ற எங்களுக்கு இறங்கி எங்கள் பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்து எங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் குற்றமற்றதாக காத்துக்கொள்ள இரக்கம் செய்யுங்க. அப்பா, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் விருப்பம், வேண்டுதல்கள், எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகையும் கிருபையும் வழிநடத்தலும் வேணுமாய் ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், மறைவான குற்றங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். தேவனே, சமாதானமற்ற குடும்பங்களுக்கு மனம் இறங்கும். மதுபானம், போதை மற்றும் புகை பிடிக்கிற பழக்கம் உள்ளவர்களையும் இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கிட ஜெபிக்கிறோம். பற்பல வியாதியின் தாக்குதலால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கும் பல மாதங்களாக வீட்டுக்குள்ளே முடங்கி போயுள்ள சுகவீனமான ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தாமே சுகத்தையும் விடுதலையும் தந்தருள ஜெபிக்கிறோம். திருமண வயதில் வாழ்க்கை துணைக்காக காத்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு தேவன் தாமே ஏற்ற துணையை காண்பித்து திருமணம் சீரும் சிறப்புமாய் நடைபெறவும் குடும்பமாக வாழ்ந்து செழித்திருக்கவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் விருப்பம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. பேறுகாலத்தை எதிர்நோக்கும் பெண்களின் பயங்கள் நீங்கி சுகப்பிரசவம் உண்டாக செய்யுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கும் தம்பதிகளை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணவும் வர்த்திக்க பண்ணவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், மனிதர்களால் தீர்வுக்கு கொண்டு வரப்படாத பிரச்சனைகளாலும் வெளியே சொல்ல முடியாத மனதை அழுத்தும் காரியங்களுக்காகவும் கண்ணீரோடு வியாகுலத்தோடு ஜெபிக்கிற மக்களுக்கு கர்த்தர் தாமே இறங்கி அவர்களை விடுவித்து சமாதானத்தை கட்டளையிட ஜெபிக்கிறோம். தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் ராணுவ வீரர்கள், அதிகாரிகள், அவர்தம் குடும்பத்தினர் தேவ பாதுகாப்பை பெற்று சுகத்தோடு வாழ தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கடலோர கிராம மக்கள் பாதுகாக்கப்படவும் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் கடல் தொழிலில் உங்க வழிநடத்தலையும் அனுகிரகத்தையும் பெற்று வாழ கிருபை செய்யுங்க. விடுதிகளில் தங்கி படிக்கும் பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலக்கி காக்கப்படவும் கல்வியில் சிறப்படையவும் ஜெபிக்கிறோம். மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள், அரசு பணியாளர்கள் ஆரோக்கியம் சுகபலத்தோடு இரக்கம் கருணை நிறைந்தவர்களாய் தங்கள் பணிகளில் சிறப்படைய குடும்பம் தழைக்க ஜெபிக்கிறோம். ஊழியர்கள், மிஷினரிகள் நலன் காக்கப்படவும் ஊழிய தடைகள் அகலவும் எதிர்ப்பின் மத்தியிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு தேவ பணியில் ஈடுபடவும் தேவ மகிமையால் நிரப்பப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் அதற்கு பதில் தருவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.